மீன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் எப்படி இருக்க போகுதுங்க?
பாக்கெட்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் காசு வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். சனி வக்கரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள்ல மீன ராசியும் ஒன்றாக வருகிறது. வெளிநாட்டு தொடர்புல இவங்களுக்கு அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். எதிர்பாராத திடீர் ராஜயோகத்தை எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா
தொழில் பண்ணாம வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு வழங்க வேண்டியது வழிபட வேண்டிய தெய்வம்.
சுகமே சொல்லியா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நிறைவாக மீன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் எப்படி இருக்க போகுதுங்க?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் பதினாலு சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் பதினைந்து புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு ஒன் இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு பன்னெண்டு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
இப்போ மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஏழரை சனியில முதல் ரெண்டரை நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த முதல் ரெண்டரை தான் விரயம், ரெண்டாவது ரெண்டரை ஜென்ம சனி. இப்போ விரயம்ங்கிறது முடிஞ்சிருச்சு, அதில் நாங்கள் நிறைய அடி வாங்கிட்டோம், அவமானப்பட்டுட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டோம். ஆனால் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறதுல நாங்கள் பெருசாக இழக்கிறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள். இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த ஏழரை சனியில் முதல் ரெண்டரை மட்டும்தான் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துச்சான்னா இல்லை.
ராசியில இருந்த ராகுவும் நிறைய மைனஸ் கொடுத்தது. ராகு ராசியை விட்டு வெளில போய் விட்டுருச்சு. இப்போ நாலுல குரு மறையுது. இது வந்து அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறது இவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குரு நாலாம் இடத்தில் மறைந்தால்தான், குரு நாலாம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷமாக அமர்ந்தால்தான் இவங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க முடியும். அப்போ பன்னெண்டாம் வீடுங்கிறது வெளிநாட்டு தொடர்புல இவங்களுக்கு அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். இவங்களுக்கு இன்னொரு பிளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருந்த கேது இவங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துருச்சு. அது ஒரு பிளஸ்ஸு. இந்த நேரத்துல ஒரு பாலைவனத்துல நம்ம ஒரு வறண்ட பிரதேசத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஓயாசிஸ், ஒரு தண்ணீர் கிடைத்தால் எப்படி ஒரு சந்தோஷமோ அதை போல் இவர்களுக்கு இந்த சனி வக்கரமும் இவர்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ இவங்களை நோக்கி வரக்கூடிய சனி இவங்களுக்கு எதிர் திசையில் பயணிப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஒரு குறுகிய காலத்துக்கு உங்களுக்கு அந்த ஏழரை சனி இல்லை. இப்போ சனி வக்கரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள்ல மீன ராசியும் ஒன்றாக வருகிறது.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு எங்க சரிக்குச்சுன்னா ராசியில சனி, ஏழுல செவ்வா, சனி செவ்வா பார்வை. படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வில்லன் அப்படி நேருக்கு நேர் நிற்பாங்க, நீயா நானாங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், குறிப்பா விபத்துக்கள், உடலில் காயம், தூக்கமின்மை, ஒரு பிரச்சனை வந்து முடியாமல் அடுத்த பிரச்சனை, அப்புறம் அதுக்காக அடுத்த பிரச்சனை, அப்புறம் அதுக்காக அடுத்த பிரச்சனைன்னு தொடர்ச்சியா இவர்கள் பிரச்சனைக்குள் சிக்கி கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த சனி செவ்வாய் பார்வைதான் காரணம்.
ம்.
இந்த செப்டம்பர் மாதத்தில் முதல் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய் வெளியே வர்றார்.
ம்.
எல்லாரும் என்ன கேட்பாங்க, செவ்வாய் துலாத்துக்கு வந்தா அது அஷ்டமம் தானே சார், எட்டாம் வீடு தானே சார், எட்டுல உள்ள செவ்வாய் எங்களுக்கு கஷ்டம் கொடுக்காதான்னு தான் எல்லாரும் அடுத்த கேள்வி. செவ்வாயை குரு பார்க்கிறார்.
பார்க்கிறது. ஆமா.
இதை நீங்க எப்படி எடுக்கணும்னா ஜோதிடத்துல ராசியாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார் ஒரு பலன், ஜீவனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதியை பார்க்கிறார், பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை பார்ப்பது ஃபில் இன் the blanks, தர்ம கர்மாதிபதி யோகம்னு நீங்க போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு சுபயோகம்.
ம். ஓகே. யோகம். ம். ம்.
தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பணம் வருது பிரதர், சேஃப்டியா வச்சுக்கோங்க பிரதர் அப்படின்னு சொல்லுவதுதான் அர்த்தம்.
ம். ம்.
இதையும் தவிர இவர்களுக்கு மூன்றாம் அதிபதியே அஷ்டமாதிபதியாக வருகிறார். இந்த அஷ்டமாதிபதி இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைகிறது. எட்டுக்குரியவன் ஆறாம் வீட்டுக்கு தொடர்பு பெற்றாலே திடீர் ராஜயோகம். இதைத்தான் கெட்டவன் கெடுவது கிட்டிடும் யோகம்ங்கிற அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது.
ம்.
அது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஆறு மாதத்தின் தொடக்கத்துல மூணாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் வந்து அவர் லாபஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு பெரிய பிளஸ்.
ஓகேங்களா? இதையும் தவிர இவர்களுக்கு ஏழாம் அதிபதி புதன் ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார். இதுவும் பஞ்சமகா புருஷ யோகத்தில் மாளவிகா யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமா வருது. இப்போ புதன் வந்து இவங்களுடைய ராசியை பொறுத்தவரை அது ஒரு பாதகாதிபதி பகை கிரகமா இருந்தாலும் ஒரு புதன் ராசியை பார்க்கும் பொழுது பிரமாதமான புத்திசாலித்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இப்போ ரொம்பவும் பரபரப்பாக செயல்படுவீர்கள். ஆறாம் அதிபதி சூரியன் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வருகிறார். உங்க ராசியாதிபதி குருவுக்கு சூரியன் அப்படிங்கிறவர் நட்பு கிரகம். அவர் ஏழாம் இடத்தில் நிவர்த்தி ஸ்தானத்தில் வந்து அமர்வது கடன் தீர்வு, நோய் தீர்வு, எதிரி தீர்வு, நிறைய நிவர்த்தி ஸ்தானம் பலம் பெறுகிறது. அப்போ உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி கிடைக்கும். ரொம்பவும் பரபரப்பா சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிர்பாராத திடீர் ராஜயோகத்தை எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா எட்டுக்கு பதினொன்னுங்கிறது ஆறாம் வீடு, ஆறுக்கு மூணுங்கிறது எட்டாம் வீடு.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது. ஆறு ஏழு எட்டு. ம்.
இந்த அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு பலம் பெறுகிறது அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கொள்ளணும். இதையும் தவிர பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குருவும் சுக்கிரனும் பார்க்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் நான் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், ஏதோ ஒரு விஷயத்தை இழந்து விட்டேன், ஏதோ ஒரு விஷயத்தை தொலைத்து விட்டேன் சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட் நியூஸ், ஒரு ஹாப்பி நியூஸ். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பில் இவர்கள் எங்கே முதலீடு செய்தார்களோ அந்த இடத்துல எல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதனை பூர்ணமாக இவர்கள் உபயோகித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா. நீங்க வந்து தொழில் பண்றவங்களுக்கு சொல்லிட்டீங்க. இப்ப தொழில் பண்ணாம வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ஒர்க் ஸ்பாட்ல இருந்த ப்ரெஷர் விலகிடும். எங்க கவனமா இருக்கணும்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இவர்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்ய வைப்பார். அந்த முதலீடு மட்டும் கரெக்டான முதலீடா அப்படின்னு யோசிச்சுட்டு கவனமாக புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் போதும். இந்த நாலாம் இடத்து குருவுக்கு மட்டும் இவர்கள் வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்வது, பரிகாரம் செய்வது இவர்களுக்கு நல்ல மேன்மையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள், சுகர், கேஸ்ட்ரிக்கு, டயபெட்டிக் இவர்கள் எல்லாம் வழக்கமாக இருப்பதை விட கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா கேஸ்ட்ரிக்கை கொடுக்கக்கூடிய புதன் ஏழாம் இடத்துல, டயபெட்டிக் சுகரை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல.
சுக்கிரன். ம்.
இப்போ சுக்கிரன் மறையிறது இங்கே நல்லது தான், இருந்தாலும் கொஞ்சம் ஃபிட்னஸ் அவேர்னஸ் ரொம்பவும் முக்கியம். ஆனால் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாயுடைய பார்வை வர்றதுனால இவங்க வார்த்தைகள்லாம் ரொம்பவும் கிளியராகவும் தெளிவாகவும் பளிச்சுனும் ஒரு கிளாரிட்டியாகவும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் வந்து பெரிய அட்வான்டேஜ்.
அது ஒரு அட்வான்டேஜ் இல்லையா? ம், நிச்சயமா
பாக்கெட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காசு வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும்.
நிச்சயமா. குடும்பத்தில் எப்படி இருக்கும் சார்?
அதான் ஏழாம் அதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி, அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதுல எந்தவித டவுட்டுமே கிடையாது.
சரி சார்.
ஏன்னா இத்தனை நாள் குடும்பஸ்தானத்துல தானே செவ்வாய் சனி ராசியில, அப்ப செவ்வாய் சனி பார்வை தானே இவங்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி கொடுத்தது.
ம் ம் ம்
அதெல்லாம் இவர்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
நிச்சயம். மாணவர்கள் படிப்பில் எப்படி இருப்பாங்க?
ஆமா, ரெண்டாம் அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறாரு, அவருக்கு குரு பார்வை. இப்போ படிப்புல இவர்களுக்கு நல்ல வெற்றியும் அபிவிருத்தியும் ஏற்படும். காலேஜ் பட்டப்படிப்பு படிக்கிறது நாலாம் இடம், பிஜி பிஹெச்டி படிக்கிறது ஏழாம் இடம். அப்போ இங்க எல்லாமே புதன் சொந்த வீட்டுல கனெக்ட் ஆகுதே, அப்போ இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி ஏற்படுமே.
வயதில் மூத்த நபர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
இப்போ ராசியில இருக்கக்கூடிய சனிங்கிறவர் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி ஆகிறார். சின்ன சின்ன ஆர்த்தோ ப்ராப்ளம்ஸ் வரும், டயபெட்டிக்கு ஆர்த்தோ இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருந்ததுன்னா பவளம், பவள மோதிரம் இல்லை பவள டாலர் நீங்கள் அணிந்து கொள்ளலாம், இல்லை கையில் வச்சுக்கலாம்.
ஒன்று கையில் வச்சுக்கலாம்.
ஆனால் பாக்கெட்டில் வச்சு அட்லீஸ்ட் நம்ம உடம்ப டச் பண்ணுற மாதிரி இருக்கும்,
ம் அவன் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். எந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து போட்டுக்கலாம்.
எடுத்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பண்ணினால் போகிறோம். வணங்க வேண்டியது வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு சொல்லிட்டேன்.
குரு சொன்னீங்க இல்லையா?
அதை தவிர முருகன் வழிபாடு மேலும் மேலும் இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. குரு வேற, தட்சிணாமூர்த்தி வேற. அவங்க கிரகத்தில் குரு தானே வணங்க சொன்னீங்க.
ஆமாம், இந்த நவக்கிரகங்கள்ல குரு வியாழக்கிழமைகள்.
குரு. நிச்சயமா நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்காக நமது நண்பர் சாய் செந்தில் அவர்களும் ஓயாமல் இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். உங்களது ஆதரவு பூரணமாக எங்கள் போன்றவர்களுக்கு தேவை. வாழ்த்துக்கள், நன்றி.